ஒரு மனிதன், ஒரு கருவி, ஒரு மலை.
என்ன நடந்தது தெரியுமா? பீகாரில் ஒரு கிராமத்தில் சாலை இல்லை, மருத்துவமனை தூரம். ஒரு நாள் மனைவிக்கு திடீரென அவசரமாக மருத்துவ உதவி தேவைப்பட்டது. ஆனால் மலைக்கு பிறகேதான் மருத்துவமனை இருந்தது. அதை தாண்டும் வழியில்லை. உதவியின்றி அவரது மனைவி உயிரிழந்தார். இதோடுதான் முடிந்துவிடுமா? இல்லை. Dasarath Manjhi முடிவு செய்தார். இந்த மலைதான் என் மனைவியைக் கொன்றது. இனி யாருக்கும் இந்த நிலை ஏற்படக்கூடாது. இருபத்திரண்டு வருடங்கள், காலை முதல் மாலை வரை, ஒரு கருவி, ஒரு சாமானிய மனிதன் மலை வெட்டி சாலை உருவாக்கினார். அறுபது கிராமங்களைச் சேர்ந்த மக்களுக்கு பாதை அமைத்துக் கொடுத்த Dasarath Manjhi என்ற மாவீரர். இந்தியா வியந்தது, உலகமே கண்டு ஆச்சரியப்பட்டது. மனித விருப்பம் என்று ஒன்று இருந்தால் சாத்தியமில்லை என்பது கிடையாது. தான் பெற்ற கஷ்டம் இந்த ஊர் படக்கூடாது என்ற ஒரே எண்ணத்தில் தனி ஒருவராக போராடிய அவரை பாராட்டது. ஒரு லைக் போடுங்க.